அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத rasi palan. செப்டம்பர் மாத rasi palan இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சிம்ம ராசி காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசியில் சூரியன் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. சொந்த வீட்டில் இருக்கார் சூரியன். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் கேது குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் கன்னி ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, ஏழாம் இடத்துல சனி வக்ர நிலையில கும்ப ராசியில் இருக்கார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல குரு ரிஷப ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல வந்து பாருங்க செவ்வாய் மிதுன ராசியில் இருக்காங்க. பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல புதன் கடக ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி உங்களுக்கு புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் உங்க ராசிநாதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசிநாதன் வலுத்திருக்கும் போது கவலையே பட வேண்டாம். ஏன்னா ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே உங்களுக்கு நினைச்சதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். உங்க மைண்டு ஸ்டெடியா இருக்குன்னு அர்த்தம். இப்போ சூரியன் பாருங்க சொந்த வீட்டில் இருக்கார். நடுப்பகுதி பதினாறாம் தேதி பாருங்க ரெண்டாம் இட குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. இந்த மாதமே நல்லா இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பாருங்க இந்த மாதமே ஒரு நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்க போகுது. உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட அது கூட கொஞ்சம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருந்து உங்க ராசி பார்த்து ஒரு சில பேருக்கு தோல் பிரச்சனை, நரம்பு மூட்டு சம்பந்தமான பாதிப்பு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஜீரண மண்டலத்துல பிரச்சனை ஒரு சில பேத்துக்குலாம் இருக்கு சிம்மராசி நேயர்களுக்கு. ஆனா இந்த மாதம் உங்களால சமாளிக்க முடியும். ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்காரு. ராசிநாதன் கெட்டு போயிட்டாதான் மனசு ஒரு நிம்மதி இருக்காது, குழப்பத்தில் இருப்பீங்க, உடல் ஆரோக்கியம் உடம்புல கெட்டு போகும். ஆனா இந்த மாதம் ஆனா இந்த மாதம் ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால நினைச்சது நடக்குங்க. நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறிடும். நீங்க எதை நோக்கி நீங்க போறீங்களோ, எந்த ஒரு இலக்கை நோக்கி போறீங்களோ அந்த கரெக்டா உங்களுக்கு நிறைவேறுங்க. உங்களுக்கு நீங்க எதை நோக்கி போறீங்களோ அது உங்களுக்கு நிறைவேறிடும். உங்க ஆசை நிறைவேறும், உங்க கனவு நிறைவேற போகுது. பயன்படுத்திக்கிங்க. அருமையான மாதம் இந்த மாதம். ராசிநாதன் சொந்த வீட்டுல இருக்கார். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ராசிநாதன் சொந்த வீட்டுக்கு வருவார். உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சூரியன் வந்து இந்த மாதம் பதினாறாம் தேதி போறதுனால பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துக்கு குரு வேற பார்க்கிறார். ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்க்கறது நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. புதனும் ரெண்டாம் அதிபதி இருபத்தி மூணாம் தேதி புதனும் உங்க ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப இந்த மாதம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு ஆரம்ப பகுதியும் உங்களுக்கு நல்லா இருக்கும், நடுப்பகுதிக்கு மேலாம் ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிடலாம். இந்த மாதம் பாருங்க பதினாறாம் தேதிக்கு அப்புறமெல்லாம், இந்த மாதம் பதினஞ்சு அல்லது பதினாறாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை பார்க்க போறீங்க. ஆரம்பத்தில் ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கும்.
இப்போ உங்கள் ராசிக்கு வந்து சுக்கிரன் பாருங்க நீச்சமாக இருக்கார். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல நீச்சமாக இருக்கார். அவர் மூணாம் இடமான உபஜய ஸ்தானத்துக்கு, முயற்சி ஸ்தானத்துக்கு சொந்த வீட்டுக்கு வரப்போறார். அது பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். விடாம முயற்சி பண்ண போறீங்க, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. அது கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து கலைக்கு அதிபதி சுக்கிரன். கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்க, தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்க, கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து செவ்வாய், உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க செவ்வாய் வந்து நாலாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி. பாக்கியாதிபதி நல்லா இருக்காருங்க. ராசிநாதன் நல்லா இருக்காரு. பாக்கியாதிபதி பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம். லாபம் வரும், தொழில வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். அடிமேல் அடி உங்களுக்கு விழுந்தது பார்த்தீங்களா? தொழில வளர்ச்சி இல்லாமல், முன்னேற்றம் இல்லாமல், உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் நீங்களே எவ்வளோ போராடுறீங்க, உழைக்கிறீங்க. ஆனால் அதுக்குண்டான பணம் உங்களுக்கு கைக்கு வரல, பணம் சரியான வருமானம் இல்லை. ஆனால் இந்த மாதம் நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும், நல்லது நடக்க போகுது. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். ராசிக்கு பாக்கியாதிபதி, உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய செவ்வாய் நல்லா இருக்கார். பதினொன்னுல இருக்கார், லாபத்தில் இருக்கார். இல்லை சாதாரண விஷயம் கிடையாது. சரிங்களா? ராசிநாதன் நல்லா இருந்து ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்துச்சுனாலே அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. அது உங்கள் ராசிக்கு பிறகு குரு வந்து அஞ்சாம் அதிபதி, அவர் யோகாதிபதி தான். அவர் வந்து எங்கே இருக்காரு? பத்தாம் இடத்துல இருக்கார். தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில பேர் புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க, ஒரு சில பேர் தொழிலை மாற்றுவீங்க, தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க. ஒரு பிரான்ச் இருக்கவங்க இன்னொரு பிரான்ச் மாற்றக்கூடிய, இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஒரு சில பேர் தொழில் மாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகம் தான். இங்கே பெருசாக பாதகம்னு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. சின்ன சின்ன பாதகம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கார். கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருக்கணும். நீங்கள் சிம்மராசியாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவனோ அல்லது மனைவியோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பாதீங்க. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ரொம்ப வருஷமாக பழகிட்டு இருந்தவங்க சார் எங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் நிறைய சிம்மராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. கூட்டு தொழில் முக்கியமாக சொல்லப்போனால் பார்ட்னர், உங்கள் பார்ட்னர்கிட்ட கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி இதில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தவிர உங்களுக்கு பணப்புழக்கம் இந்த மாதம் நல்லா இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு எதிர்பாராத வளர்ச்சி, இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. பொருளாதாரத்தை தேடி போக போறீங்கன்னு அர்த்தம். உங்கள் மைண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக இருக்க போது, தெளிவான மைண்டில் இருக்க போறீங்க. குழப்பம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி உங்களுக்கு சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துக்கு வரனால தொழிலில் ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும். தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறது இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். புதனும் உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி புதன் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? இந்த மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மாற்றம் நடக்க போகுது. நல்லபடியாக இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்க இந்த மாதம் வெளிநாடு கனவு, உங்கள் ஆசை கனவு இதெல்லாமே நிறைவேறிடும். சரிங்களா? ப்ரொமோஷன், ஒரு சில பேருக்கு வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில பேர் சம்பள பாக்கி, ரெண்டு மூணு மாதமா சம்பள பாக்கி இருக்குங்க சார், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வர வேண்டிய பணம் கைக்கு வரும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதான் ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார். அதிர்ஷ்டஸ்தானாதிபதி லா லாபஸ்தானத்தில் இருக்கார். பாக்கியாதிபதி பதினொன்னுல இருக்கார். அஞ்சாம் அதிபதி பத்தில் இருக்கார். அப்போ தொழில், வேலை, முன்னேற்றம், வளர்ச்சி இதெல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லிடலாம். தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் சொல்லிடலாம். எல்லா கிரகநிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சனி மட்டும்தான் சின்ன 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 தடங்கள் கொடுப்பாரு. நண்பர்கள் விஷயத்துல கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கு. சரிங்களா? மற்றது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன். சந்திரன் வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ராசி பலனுங்கிறது சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரனுங்கிறது மனோகாரகன், உடல்காரகன் சந்திரன். உங்கள் மைண்ட் எப்படி வேலை செய்யுது, உங்கள் எண்ணம் எப்படி இருக்குது, உங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்குது, இதெல்லாமே சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா. நீங்கள் என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, உங்களுக்கு இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னென்னாலும் நடக்கும், அந்த உடம்புக்குள்ள இருக்க அந்த உயிர் எப்படி என்னென்ன விஷயங்களை அனுபவிக்க போகுது, நல்லதை அனுபவிக்க போதா கெட்டதை அனுபவிக்க போதா, நீங்கள் நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, இதெல்லாமே நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். ஏன்னா பன்னெண்டு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்கும். சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒரு ராசியில் பிறந்திருப்பாங்க. எல்லா ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் வரும். அந்த மூணு நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் வயசு என்ன, அதுதாங்க ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். இப்போ நான் சொன்னது பொது பலன், இது எல்லாத்துக்கும் செட் ஆயிடாது. ஒரு சில பேருக்கு பொருந்தும் கரெக்டாக, நான் சொன்னது அப்படியே நடக்கும். ஒரு சில பேருக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். சார் நீங்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையே, எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? கோச்சாரங்கிறது நம்ம ராசி பலன், அதை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர். சரிங்களா? இது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கு, நல்லதை அனுபவிக்க போகிறாங்களா கெட்டதை அனுபவிக்க போகிறாங்களா, இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.